மக்களே வணக்கம் மக்களே. இன்ஸ்டாகிராமில் உள்ள மக்களும், ஃபேஸ்புக்கில் உள்ள மக்களும், யூடியூப்பில் உள்ள மக்களும், நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் சொல்ல நான் அன்றைக்கே சொல்லலாம்னு இருந்தேன். ஆனால் இப்போ நாங்கள் ரோட்டில் வந்து நாங்கள் டான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர் சொன்னார், என்னப்பா ரோட்டில் வந்து பைத்தியக்கார மாதிரி ஆடிக்கிறீங்கன்னு கேட்டார். ஆனால் இருந்தாலும் நான் சொன்னேன், ஆமாண்ணே தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் உங்களுக்கு எதுவும் வேணும்னே ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு போயிட்டாரு. இருந்தாலும் நான் ஒரு பறை இசை கலைஞன் தான். ஆனால் நான் வந்து எவ்வளவோ கலைகளை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் நம்ம எதனாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மக்களே. எல்லா பேரும் வீடியோ பாருங்கள். இன்னும் நீங்கள் கொடுக்குறதெல்லாம், இந்த ஒரு ஐடியா கொடுக்குறதெல்லாம் கமாண்டில் எங்களுக்கும் ஒரு பூஸ்ட் ஏறுற மாதிரி இருக்கும். நல்லா பண்ணுறோம். அடுத்து நான் காமெடிலாம் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும் மக்களே. நீங்கள் கொஞ்சம் ஒத்த வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. வாங்க சேர்ந்து பயணிக்கலாம் மக்களே. போயிட்டு விட்டோம் மக்களே. வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த் மக்களே. வணக்கம் மக்களே. இன்ஸ்டாகிராமில் உள்ள மக்களும், ஃபேஸ்புக்கில் உள்ள மக்களும், யூடியூப்பில் உள்ள மக்களும், நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் சொல்ல நான் அன்றைக்கே சொல்லலாம்னு இருந்தேன். ஆனால் இப்போ நாங்கள் ரோட்டில் வந்து நாங்கள் டான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர் சொன்னார், என்னப்பா ரோட்டில் வந்து பைத்தியக்கார மாதிரி ஆடிக்கிறீங்கன்னு கேட்டார். ஆனால் இருந்தாலும் நான் சொன்னேன், ஆமாண்ணே தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் உங்களுக்கு எதுவும் வேணும்னே ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு போயிட்டாரு. இருந்தாலும் நான் ஒரு பறை இசை கலைஞன் தான். ஆனால் நான் வந்து எவ்வளவோ கலைகளை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் நம்ம எதனாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மக்களே. எல்லா பேரும் வீடியோ பாருங்கள். இன்னும் நீங்கள் கொடுக்குறதெல்லாம், இந்த ஒரு ஐடியா கொடுக்குறதெல்லாம் கமாண்டில் எங்களுக்கும் ஒரு பூஸ்ட் ஏறுற மாதிரி இருக்கும். நல்லா பண்ணுறோம். அடுத்து நான் காமெடிலாம் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும் மக்களே. நீங்கள் கொஞ்சம் ஒத்த வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. வாங்க சேர்ந்து பயணிக்கலாம் மக்களே. போயிட்டு விட்டோம் மக்களே. வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.